தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் இன்று ஒரு செய்தியை வெளியிட்டுள்ளார். வானிலை அறிக்கை என்ற அந்த வானிலை அறிக்கை சார்பில் வெளியிடப்பட்ட செய்தியாக, தென்காசி மாவட்டத்தில் நாளை பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை கடுமையான மழை பெய்வதாக வெள்ளப்பெருக்கு ஏற்படலாம் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிடப்பட்டுள்ளது. தாழ்வான பகுதியில் உள்ள வாழக்கூடிய அன்பான உறவுகள் பாதுகாப்பான இடத்துக்கு செல்லுமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் வேண்டுள்ளார். ஆகையினால் அன்பான உறவுகள், தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய அன்பான உறவுகள் என்ன செய்ய பாதுகாப்பான இடத்துக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று பாதுகாப்புக்குள்ள அன்பான உறவுகள் நீங்க கீழ்கண்ட நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். ஒன் ஜீரோ டபுள் செவன் என்ற நம்பருக்கும் ஜீரோ நாற்பத்தாறு முப்பத்தி மூணு இருபத்தி ஒன்பது சைபர் அஞ்சு நாலு எட்டு என்ற நம்பருக்கும் தொடர்பு கொண்டால் பேரிடர் பாதுகாப்பு என அறிவிப்பு செய்யப்பட்டுள்ள மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு தொடர்பு கொள்ளலாம். இதே போன்ற ஏதாவது தேவை என்றால் உங்களுக்கு தென்கை சாரல் யூடியூப் சேனலையும் தொடர்பு கொள்ளலாம். அதன் மூலமாக தன்னார்வ தொண்டர்கள் மூலமாக உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வேலைகளை ஏற்பட்டால், ஒரு வேலை ஏற்பட்டால் உதவுக்கு இருக்கும். ஆனால் தாழ்வான பகுதியில் கூடிய அன்பான உறவுகள் பாதுகாப்பான இடத்துக்கு சென்று இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த மாதிரி செய்திகளை தெரிந்து கொள்ள தென்கை சாரல் முகநூல் பக்கத்தையும் ஃபாலோ செய்யுங்க. தென்கை சாரல் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். தென்கை யூடியூப் சேனலுக்காக உங்க அன்பு சாரல் கொலம்பஸ் மீரான். முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இதுதான் வந்து சாட்டலைட்ல கிடைக்கப்பட்ட காட்சி. இந்த காட்சி பார்த்தீங்கன்னா நாளைக்கு எப்படி மழை பெய்யும், எங்கெல்லாம் ரெட்டு, அந்த ரெட்டு எங்கே அந்த வந்திருக்கோ அங்கெல்லாம் அதிகமான மழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அது தென்காசி, புளியங்குடி, கடையநல்லூர் அந்த மாதிரி இடங்கள்ல கா காமிக்குது. அது எப்படி வருங்காலங்கள் மாறும்னு சொல்ல முடியாது. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நிமிடம் வரைக்கும் அது காமிச்சுக்கிட்டு இருக்கு. இதுதான் மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு. அதனால தென்காசி மாவட்டத்திற்குரிய அன்பான ஒருவர் பாதுகாப்பாக இருக்குமாறு கேட்டு வாழ்க வளமுடன். தென்கை யூடியூப் சேனலுக்கு அன்பு சார் கொலம்பஸ் மீரான். வாழ்க வளமுடன்.